ஏண்டா 50 ரூபா கொடுத்துட்டு பீச்சில் வந்து நான் சொல்றதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். என்னடா கம்முன்னு வந்துட்டே இருக்க, கால்லாம் வலிக்குடா.
பெருசு கம்முனு வா பெருசு, நானே காலில இருந்து ஏன்னா ஆட்டையை போட அவனுமே மாட்டலேன்னு கடுப்புல இருக்கேன். பெருசு பெருசு, அதோ ஒருத்த உட்காந்துக்கிறான் பாரு, இவன் தான் நம்மளுக்கு ஏத்த பீஸு. இவன் கிட்ட போய் கேட்போம். வா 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 வா, அப்படியே பாவமா மூஞ்ச வச்சுக்கோண்ணா.
ஏய் மாப்பிள்ள, 10,000 அக்கௌண்ட்ல இல்லடா, கையில கேஷா இருக்குடா, பாக்கெட்ல தான் வச்சிருக்கிறேன். நேர்ல வந்து கொடுத்துறேன்டா, கோச்சிக்காதடா.
அங்க பாரு, அந்த ஆளு 10,000 ரூபாய் 10,000 ரூபான்னு பேசிட்டு இருக்கான். கையில காசு லம்பா வச்சுக்கிறான் பொழுது. அவன் கிட்ட போய் பேச்ச போடுவான். பாவமா மூஞ்ச வச்சுக்கோ. அண்ணா அண்ணா வணக்கண்ணே.
டேய் ஒரு நிமிஷம் கட் பண்ணி கூப்பிடுறேன்டா. வணக்கம்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம்?
நான் சொல்றதுமா தலையாட்டு. அண்ணா அது ஒன்றும் இல்லைண்ணே, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் பக்கத்து ஊர்ண்ணே, சென்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம்.
இது உலக நடிப்புடா சாமி.
திடீர்னு எங்கள் பர்ஸு யாரோ தூக்கிட்டாங்கண்ணே. எங்கள் அப்பாக்கிட்டையும் காசு இல்லை, என்கிட்டயும் காசு இல்லைண்ணே. செலவுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா அப்புறமா உங்களுக்கு அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு வச்சிடுறேண்ணே.
பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? பா, இப்படிதான் 100 பேர் இந்த பீச்சில் ஏமாத்துறாங்க. நான் உன்னை எப்படி நம்புறது?
அண்ணா நாங்கள் பொய்லாம் சொல்ல மாட்டோண்ணா, உண்மைதாண்ணா. இதோ பாரு, நான் என்ன கூட நீ நம்ப தேவையில்ல, எங்கள் அப்பா மூஞ்ச பாருண்ணா, பாவமா இருக்குண்ணா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எனக்கே மனசு கஷ்டமாகுது.
பா, உன் அப்பாவை பார்த்தா பாவமா தான் இருக்குது. ஆனா எனக்கு இன்னும் கொடுக்கணும் ஆசை இருக்கு, ஆனா எனக்கு காசு இல்லையாப்பா.
அட பாவி, இப்ப என்ன 10,000 ரூபா இருக்குன்னு சொன்னா?
கம்முன்னு இரு பெருசு. அண்ணா எங்களை நம்புங்கண்ணா, உண்மையாலே நான் எங்க தாத்தா மேல சத்தியமா சொல்றேன்.
பா, இப்பதான் அப்பா அண்ணா இப்ப தாத்தா தலைமையில கை வைக்கிற, எப்படிப்பா நம்புறது? உங்களை பார்த்தா திட்டி பசங்க இது போயிடுங்க ஒழுங்கா.
அட தரித்திரம் முடிச்சவட, ஏமாத்துற கூட ஒழுங்கா ஏமாத்த தெரியுடா.
பெருசு கம்முன்னு இரு, நான் சமாளிக்கிறேன். அண்ணா அண்ணா அப்பா தானே, தாத்தா தானே, எனக்கு யாருமே கிடையாதுண்ணே. இவர் தானே என்னை தூக்கி வளர்த்தாரு. உண்மையா தானே பேசுறோம். இவர் மூஞ்ச பாருண்ணே, தயவு செஞ்சு 500 ரூபா கொடுண்ணே ப்ளீஸ்.
பா பா பா, அழுவாதீங்கப்பா, பாக்கிறதுக்கு எங்க அப்பா மாதிரி இருக்குதாப்பா.
பெருசு இப்பதான் வலிக்கு வந்தான். வாட்டர் பாக்கெட் மூஞ்சி. இந்த பாரு, உனக்கு 50 ரூபா தரேன் தானே சொல்லி கூப்பிட்டு வந்தேன், 100 ரூபாவே தரேன். அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
பா, சென்னை மோசமான ஊருப்பா. டவுசர் இருக்கிற ஜட்டியே கைட்டி போடுவானுங்க ஏமாந்தினா. என்ன மாதிரி உஷாரு இங்க யாருமே இல்லப்பா. இந்தாங்கப்பா.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா, மறக்கவே மாட்டாங்க ஐயா. ஊர்ல போய் போன் பண்றாங்க ஐயா உங்களுக்கு.
அப்பா வாப்பா, பஸ் பிடிச்சி ஊருக்கு போயிடலாம்.
பா, பார்த்து உஷாரா போங்கப்பா. இந்த காலத்தை பாத்தியா, உதவி செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு புண்ணியம்.
டேய்
யோ, உங்ககிட்ட சொன்ன மாதிரி இதான் 50 ரூபா உனக்கு. 50 ரூபான்றது 100 ரூபா தரேன்னு சொன்னா இதான் 100 ரூபா, மிச்சம் 400 ரூபா எனக்கு.
அதெல்லாம் கிடையாது, எனக்கு 250 ரூபா வேணும்.
என்ன 250 ரூபா அதெல்லாம் கிடையாது.
டேய் ஆமா, எனக்கு 250 ரூபா, 500 ரூபா.
யோ என்னய்யா சொன்னேன்?
யோ ஏய், ஒழுங்கா காசை வச்சுட்டு இங்க மோகன நகர முடியாது.
50 ரூபா சொல்லி தான் கூட்டு வந்தானே.
250 ரூபா வச்சுட்டு போறேன்.
தேவையில்லாத பேசுற 50 ரூபா சொல்லி தான் கூட்டு வந்தேன்.
டேய் வைடா, டேய் நீ என்ன பெரிய மயிர் நினைப்பா? வைடா காசு குருவா.
தம்பி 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 தம்பி, என்ன சண்டை போட்டுக்கிறீங்க?
ஏய்
ஏக்கா நீ ஏன் நியாயத்தை கேளுக்கா. 50 ரூபா கொடுத்தா நடிக்க வரேன்னாரு, வந்து நடிச்சாருக்கா. 500 ரூபா கொடுத்தாங்க, 200 ரூபா இப்ப கேக்குறாருக்கா எக்ஸ்ட்ரா. இது நியாயமா நியாயம் இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
எப்பா நீ பண்றது சரியில்லைப்பா. அவங்க 50 ரூபா தர்றதுக்கு பதிலா 100 ரூபா தரேன்னு சொல்றாங்களா, வாங்கிட்டு கம்முன்னு போங்களேன்ப்பா.
ஒரு இழுச்சா மாட்டலாமா? 500 ரூபா விடலாமா? 500 ரூபாயில பாதி 250 ரூபா கொடுக்கணுமா? சும்மா 100 ரூபாய் கொடுத்து ஏமாத்தலாம்னு நினைக்கிறாமா? என்னம்மா நியாயம் இது?
ஓ நியாயத்தை பத்தி நீ பேசாதயா.
ஐயய்ய, இது ஏமாத்துற கோஷ்டி பா தெரியுதே. ஐயப்பா சாமி, என்ன ஆளை விடுங்கப்பா, நான் போறேன்.
ஏமா ஏமா, ஏய் காது குடுடா.
யோ அது கிடையாதுயா. நீ யோ.
ஏய்.
அட பாவிங்களா, இங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா?
அக்கா அக்கா அக்கா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அங்க.
சொல்லுப்பா. ஆனா ஒருத்தன் இழிச்ச வாயன் 500 ரூபா கொடுத்தாங்களாமா, அத ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க.
என்னக்கா சொல்ற? நம்ம தான் இங்க உஷாருன்னு நினைச்சோம், நம்மளே ஏமாத்துறானுங்களே. அடா பாவிங்களா.